அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று எழுபத்தி மூன்று ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீப பூர்வ மந்திரமேரு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ீம் புஷராமந்திரமேரு பரத கஷ்ய பூத கால சீ அனிஸ்வமீ தீங்க பரமஜன தேவாய நமகே கிரீம் புஷ்ராப பூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோத தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதக் கஷ் பூத கால ஸ்ரீ அனிஸாமி தீங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபூர்வமந்திரமேரு பரதக் கஷ்யோதலிஅநிஸீ தீர்ங்கரமஜனேவாய நமக ஓம் ம் கீம் புஷராீபபூர்வமந்திரமேரு வரதட்சேத்தை போதகாலிஸீங்கங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்ராத்திபூர்வமந்திரமேரு வரதட்சேத்திரயோதாலங்கரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तदीपूर्वपन्द्रमेरु भरदक्षेत्रे भूतकाले श्री अनादिस्वामि तीर्थरपरमजनदेवाय नमो नमः